இந்த குரலை ஏன் எழுப்ப செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்துல வந்திருக்கிறோம். அதை நிவர்த்தி பண்ணணுங்கிற எண்ணத்துல இங்க வரும்போது அந்த மகர்ஷிகளின் ஆற்றல் மிக்க இந்த சக்திகளை உபதேசித்து உங்க நல்ல உணர்வுகளை பதிவு செய்திருக்குது. அந்த பதிவு செய்த பின் நாம் இந்த முறைப்படி தியானம் இருந்த பின் ஒரே எண்ண உணர்வோட நாம் இந்த சப்தத்தை வெளிப்படுத்துறோம். இப்ப நாம குழம்பு வைக்கிறோம், காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, உப்பு அத்தனையும் கலந்து ஒரு சமப்பங்காகும் போது அது சுவையாக மாறுகின்றது. இதை போல ஒருவருக்கொருவர் நாம் தனித்திருந்து போற்ற முடியவில்லை என்றாலும் இப்ப நாம ஒன்று சேர்த்து இந்த தியானத்தின் சக்தியை நாம் எடுத்து இப்ப இன்னொருவரும் சுவாசிச்சு இந்த ஒலிகளை வெளிப்படுத்தும் போது சூரியனுடைய காந்த புலன்கள் அது கவர்கின்றது. பின் அதை மீண்டும் எல்லோரும் நாம் சொல்லும் போது எல்லோருடைய உணர்வும் ஒன்று போல நம் உணர்வின் செவிகளிலே அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. ஆனால் அந்த தூண்டிய உணர்வுகள் நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய 1008 குணங்களையும் இந்த நல்ல உணர்வுகள் பதிவாகின்றது. ஆனால் 1008 பேர் இங்க வந்திருந்தாலும் 1008 விதமான குணங்கள் கொண்டுதான் நாங்கள் இருப்போம். ஆனால் 1008 குணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் இப்ப நாம் ஒன்று இணைஞ்ச ஒரே நிலைகள் கொண்டு இந்த தியானத்தினால ஆற்றல் மிக்க சக்தியில நாம் இந்த உணர்வின் நினைவலைகளை கூட்டி நம் உடலுக்குள் ஒன்று சேர்த்து நாம் வெளிப்படுத்தும் போது சூரியனின் காந்த சக்தி அது கவர்ந்து அலைகளாக செல்லுகின்றது. அதே உணர்வுடன் நாம் புலனறிவு எடுக்கப்படும் போது இந்த உணர்வுகள் நமக்குள் தூண்டி இதே உணர்ச்சியை சுவாசிக்க செய்து நம் உடலில் இருக்கக்கூடிய 1008 நல்ல குணங்களும் இது பதிவாகின்றது. ஆக இப்படி நாம் பதிவு செய்து கொள்ளுடைய நோக்கம் இது எதற்கு என்றால், இப்ப நாமோ வாரத்தில் ஒரு நாள் வீட்டிலே கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து அந்த இருந்து நாம் பழகிய பின் இதே போன்று நாம் தியானம் இருந்த பின் நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அது யாரா இருந்தாலும் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆத்மா நாம் எல்லோரும் அவங்க எண்ணி அந்த உயிராத்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று. ஏனென்றால் நாம் எந்த குடும்பத்தை நாம் வாழ்ந்தோமோ அவர்கள் குல தெய்வங்களாக எண்ண வேண்டும். நாம் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிராத்மாக்களை நாம் எண்ணி சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் உந்தி தள்ளுகின்றோம். ஆக நாம் இங்கே அனைவரும் இதை போன்ற கூட்டு குடும்ப தியானங்களில் நாம் ஒவ்வொருவருடைய மனங்களை நாம் இணைக்கச் செய்து எந்த மெய்யொளியின் ஞானத்தை நாம் பேசிக் கொண்டிருந்தோமோ இந்த உணர்வலைகள் நமக்குள் பதிவாகின்றது. பதிவான பின் இந்த உடலை விட்டு ஒரு ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அத்தருணங்களில் நாம் இதை போன்று கூடியிருந்து இந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது ஒளி சரீரம் பெற வேண்டும் என்ற போது எல்லோருடைய உணர்வுகள் இருப்பதனால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உயிராத்மாவே அந்த விண்வெளி செலுத்த முடியும்.